தம்பி இங்க நிற்கிறவங்க அப்படியே போனீங்கன்னா நல்லா இருக்கும். உள்ள அப்படியே முன்னாடி போங்க. எல்லாத்தையும் அனுப்பிடுறேன். மணி நீங்க வந்துருங்க. மணி இன்னொரு தம்பி, இன்னொரு மைக் கூட, இன்னொரு மைக்கு, இன்னொரு மைக் உள்ள கொஞ்சம் நின்று எல்லாத்தையும். சரி, பத்திரிகையாளர் மேலே போயிருங்க. பத்திரிகையாளர், ஆமா, பத்திரிகையாளர் மேலே ஏறிக்கலாம்.
Hello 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 hello, mic testing, hello hello
மேலே மேலே போயிருங்க.
hello
மேலே மேடைக்கு போகணும். பத்திரிகையாளர் மேலே போயிருங்க. எப்படி
hello hello.
மேடைக்கு எதிர்முகமாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தயவுசெய்து மேலே இருக்கிறவங்க கூட்டம். தம்பி கீழே ஏறிங்க, கீழே
தலைவர் கீழே இருந்து முழக்கம் எழுப்ப இருக்கின்றார். பத்திரிகையாளர்கள் மேடைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் கீழே மக்களோடு இருந்து சங்பரிவார் கும்பலை கண்டித்து முழக்கம் எழுப்ப இருக்கின்றார்.
தம்பி மேலே நிப்பாட்டுங்க. மேலே போதும் போதும், நிப்பாட்டு நிப்பாட்டு, நிப்பாட்டு, போதும் போதும். உங்களுக்கு நன்றி தம்பி. மேலே எதுக்கு இவ்வளவு ஏறி நிற்கிறீங்க? பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாம் கீழே இறங்குங்க. பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாருமே கீழே இறங்கிறீங்க. தம்பி, பத்திரிகையாளர் தவிர மேடையில இருக்கணும், தயவு செய்து கீழே இறங்கிருங்க. தப்பாட்டம் போதும், அடிச்சது போதும். தலைவர் வந்துட்டாங்க. தயவு செய்து பத்திரிகையாளர் தவிர மற்ற யாரும் மேலே நிற்க வேண்டாம். மேடையில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாரும் கீழே இறங்குங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தூண்டாதே, தூண்டாதே, மதுரையிலே தூண்டாதே, மத கலவரத்தை தூண்டாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை, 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 சிறுத்தைகளின் எச்சரிக்கை. வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், சிறுத்தை கூட்டம் வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், பெரியார் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், அம்பேத்கர் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார்,
அன்பார்ந்த
எழுச்சி தமிழர் படை வருகுது பார்.
தலைவர் வரக்கூடிய வாகனத்திற்கு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை. தூண்டாதே, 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 மத கலவரத்தை தூண்டாதே. RSS கும்பலே, பிஜேபி கும்பலே, தூண்டாதே, தூண்டாதே. திருப்பரங்குன்றம் மலை மீது, திருப்பரங்குன்றம் மலை மீது மத கலவரத்தை தூண்டாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை. RSS கும்பலுக்கு, பிஜேபி கும்பலுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தம்பி, தலைவருக்கு பாதை விடுங்க.
தம்பி பாதை பாருங்க, பாதை விடுங்க.
தயவு செய்து தலைவருக்கு பாதை விடுங்க. பேரிகேட்டு பக்கத்தில் இருக்கிற தோழர்கள் தயவு செய்து பாதை விடுங்க. எழுச்சி தமிழர் வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே. எச்சரிக்கை, எச்சரிக்கை. சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை. தூண்டாதே, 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 தூண்டாதே. மத கலவரத்தை தூண்டாதே. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, காரல் மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் கூட்டம். தம்பி, விளைக்கிங்க நீங்க. ஆனா இங்க வாங்க, மேடைக்கு வாங்க. மேல மேல மேடைக்கு கீழே வாங்க. கீழே இருந்து முழக்கம் போறோம் சார். கீழே இருந்து முழக்கம் போறோம். கீழே இருந்து முழக்கம். ஏ, வெளியே விடியா தலைவர், வெளியே விடியா. வெளியே தலைவர் விடுங்க, தலைவர் விடுங்க. மத்தால வரைக்கும் தலைவர் வெளியே போய். தம்பி, தலைவருக்கு வழி விடுங்க தயவு செய்து.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக,
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக,
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
ஆற்று குறைக்கும் கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
கொலிஜியம் முறைக்கு,
கொலிஜியம் முறைக்கு,
கொலிஜியம் முறைக்கு
கொலிஜியம் முறைக்கு
மாற்றாக, மாற்றாக
மாற்றாதே, மாற்றாதே.
அரசியல் தலையீடு இல்லாத
அரசியல் தலையீடு இல்லாத
புதிய முறையை அறிவிப்பு செய்.
புதிய முறையை அறிவிப்பு செய்.
ஒன்றிய அரசே அறிவிப்பு செய்.
ஒன்றிய அரசே அறிவிப்பு செய்.
எதற்காக, எதற்காக,
எதற்காக, எதற்காக?
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்,
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்,
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்.
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
கடவுள் பக்தி ஊட்டவா,
கடவுள் பக்தி ஊட்டவா,
கலவரத்தீ மூட்டவா?
கலவரத்தை ஊட்டவா?